சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே இன்று என் மேல் கொண்டாய் எத்தனை நாளாய் கேட்டு இருக்கிறேன் ஏன் இன்னும் எனக்கு நிறைவேற்றி தரவில்லை என்று ஒன்றை நன்றாக புரிந்து கொள் நீ நினைத்தது நடக்கவில்லை என்றால் கவலைப்படாதே அது நடக்காமல் போனதற்கு காரணம் நல்ல விஷயம் அர்த்தம் தேவையில்லாத விஷயங்களை என்னாதே கேட்டது கிடைக்கவில்லையே நினைத்தது நடக்கவில்லையே என்று கவலைப்படாதே நீ கேட்டதை விட சிறப்பான ஒன்று உனக்கு கிடைக்கும் நீ ஆசைப்பட்ட மாதிரி நல்ல வேலை திருமணம் அழகான குழந்தை நல்ல வசதி வாய்ப்புடன் கூடிய வாழ்க்கையை பெறுவாய் அதனால் இனி கவலை இல்லாமல் சந்தோஷமாக உன் வேலையை பார் உனக்கான நேரம் வந்ததும் நீ கேட்டது உன் கையில் வந்து சேரும் நான் இருக்கிறேன் இது என்னுடைய சத்திய வாக்கு என் குழந்தைகள் கோபித்துக் கொள்ளலாம் ஆனால் நான் உன்னை கோபித்துக் கொள்ள மாட்டேன் அப்படி நான் கோபம் கொண்டாலும் என் பிள்ளையான உன்னை நல்வழிப்படுத்துவதற்கே என்பதை புரிந்து கொள் என்றும் துணையாக இருந்து என் இதயத்தில் அரவணைத்து காப்பேன் எனவே எதற்காகவும் அஞ்சாதே இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும் எனவே கவலை கொள்ளாதே நம்பிக்கையோடு செயல்படு நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு கவலைப்படாதே நான் இருக்கிறேன் உன்னோடு என்றென்றும் எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ உன்னில் பார்க்கும் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் உன் வாழ்க்கையே போராட்டங்கள் நிறைந்ததாய் இருக்கிறது உனக்கு மட்டும் எல்லா கஷ்டங்களும் வருகிறது போல தோன்றுகிறதா அதற்கான உண்மையான காரணம் நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த குழந்தை நல்ல வாழ்க்கை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள் ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றும் ஜெயிப்பார்கள் நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக வாழ்வாய் எல்லோருடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் கஷ்டங்கள் வருவது இயல்பு அதை தாண்டி உன் மன வலிமையை சோதிப்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறது என்றால் நீ சரியான

அதனால் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடாதே அது உன் நிம்மதியை தொலைத்துவிடும் எதிரியை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்ததே அந்த எண்ணத்தையும் அந்த எண்ண உணர்வையும் அழித்து விடு வாழ்க்கை ஆனந்தமாகும் உனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரியாதவையாக உள்ளன நீ மலை போல நினைத்திருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் நான் ஏற்கனவே தீர்த்து விட்டேன் எத்தனை முறை சொன்னாலும் நீ அந்த பயத்திலேயே இருப்பதால் தீர்ந்த பிரச்சனையை தீர வேண்டும் என தொடர்ந்து வேண்டிக் கொண்டிருக்கிறாய் பிரச்சனை என்று வந்துவிட்டால் ஒரே அடியாக பயந்து விடுகிறாய் இதை இப்போதே விட்டுவிடு இனி வரப்போவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள் நீ என் அன்பு குழந்தை தேவையில்லாத விஷயங்களுக்கு நேரத்தை செலவிடுவதையும் அதற்கு வருத்தப்படுவதையும் நான் விரும்பவில்லை என் பிள்ளையின் நிம்மதிதான் என நிம்மதி நீ நிம்மதி இல்லாமல் நான் எப்படி நிம்மதியுடன் இருப்பேன் உன் மனதை பார்க்க நினைப்பவர்கள் தான் தெரிந்தே உன்னிடம் வலிய வருகிறார்கள் ஒரு வார்த்தையுடன் அவர்களுக்கு அப்படி இல்லை என்றால் என்னை நினை அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பேன் உன்னை காயப்படுத்தியவர்களை நான் சும்மா விட்டு விடுவேனா என்ன அதற்கான தண்டனையை அவர் கண்டிப்பாக அனுபவிப்பார்கள் அதனால் நீ எதையும் மனதில் போட்டு குழப்பிக் உன் வேலையை மட்டும் கவனத்தோடு பார் வாழ்வில் எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அவை எல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்று புரிந்து கொள்ளவே சோதனைகள் தரப்பட்டன யாரை நம்பி நீ உன்னுடைய உடைமைகளை கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே பிரச்சனையில் உன்னை சிக்க வைத்தேன் யாரை எதிர்பார்த்திருந்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன் ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய் உனது அன்பு குணத்தை அப்பாவி தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் பொருளையும் நம்பிக்கையையும் இழந்து விட்டாய் அவமானமும் பட்டாய் அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம் இந்த காலங்கள் மாறிவிட்டன இனி உனக்கு வருவதெல்லாம் வசந்த காலங்களே சோர்ந்து போயிருந்த உன்னை தேற்றி இதோ நான் உனது வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்தினேன் நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பல முறை உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்தேன் இக்கட்டான நேரங்களில் எல்லாம் உன்னுடன் இருந்து உன்னை காப்பாற்றினேன் நீ கூப்பிட்ட நேரத்தில் எல்லாம் பதில் குரல் கொடுத்தேன் இதை எல்லாம் நான் எதற்காக செய்தேன் நீ எப்போதும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்தேன் ஆனந்தம் மன மகிழ்ச்சியாக இருக்கும் போது

நீ ஆனந்தமாக இருக்கும்போது உனக்குள் தைரியம் பிறக்கும் தன்னம்பிக்கை பிறக்கும் எதையும் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் பிறக்கும் உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும் உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் துணை நிற்பேன் கவலை கொள்ளாதே இந்நிலை கூடிய விரைவில் மாறும் நான் இருக்கிறேன் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் துணை நிற்பேன் கவலை வேண்டாம் எல்லாம் முடிவுறும் நம்பிக்கையோடு செயல்படு மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும் நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணை இருப்பேன் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற செல்ல பிள்ளை